ஓம் அமிர்தேஸ்வரியே நமஹ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் KIRUTHIKA PRABAKARAN. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா, நிம்மதியா, ஆரோக்கியமா, செல்வ செழிப்பான அமிர்த புன்னகையோட இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். ஓகே, இன்னைக்கு என் லைஃப்ல நடந்த அற்புதமான சுவாரஸ்யமான சில விஷயங்களை உங்களுக்கு நான் சொல்ல போறேன். நம்ம எல்லாருமே வாழ்க்கையவே சொர்க்கமா மாத்த முடியுமா? இங்க இருந்துகிட்டே சொர்க்கத்தை அனுபவிக்க முடியுமா? சத்தியமாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அனுபவிக்க முடியும். ஓகே, இப்போ ஒரே ஒரு விஷயம்தான். உங்களுக்கு கவலை வருது அப்படின்னா ஏன் வருதுன்னு யோசிச்சு பாருங்க. நீங்க நினைச்சது நடக்காம இருக்கிறதுனால கவலை வருது. நீங்க எதிர்பார்த்த ஒரு விஷயம் சரி இல்லாத போது கவலை வருது. நீங்க நல்லா இருந்துகிட்டே இருக்கீங்க, திடீர்னு உங்க லைஃப்ல ஒரு ஒரு மாற்றம், ஒரு சரிவு வந்துருச்சுன்னா கவலை வந்துரும். கூட இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா கவலை வந்துரும். அப்போ கவலை ஏன் வருது? நமக்கு தெரியாமையே ஏதோ எதிர்பார்க்கிறோம். தெரிஞ்சும் எதிர்பார்க்கிறோம், தெரியாமையும் எதிர்பார்க்கிறோம். அதனாலதான் கவலை வருது. அப்ப எப்படி இருக்கணும்? எந்த எதிர்பார்ப்புமே இருக்கக்கூடாது. எந்த எதிர்பார்ப்புமே இல்லாம பிரசன்ட் டென்ஸ்ல உங்க வாழ்க்கையை சந்தோஷமா வாழணும். அப்ப manifestation ஒண்ணு இருக்கே, அதெல்லாம் என்னது? அது எதிர்பார்க்கிறதே இல்லையே. manifestation என்ன? அனுபவிக்கிறது. அனுபவிக்கிறதுக்கு பேர் தானே manifestation. இப்போ எனக்கு கடவுளை அடையணும்னு ஆசை, நான் எதிர்பார்த்தா எப்ப கடவுளை அடையிறது? நான் கடவுளோட வாழ்ற மாதிரி கற்பனையில இருக்கேன் பாருங்க, அது பேரு தான் manifestation. புரியுதுங்களா? அப்போ உங்களுக்கு என்ன வேணுமோ அது கிடைச்ச மாதிரி இப்பயே அந்த சொகத்தை நீங்க அனுபவிக்கணும். அப்ப அது உங்க லைஃப்ல கண்டிப்பா கிடைச்சிரும். எதிர்பார்த்தீங்கன்னா பிரச்சனை தான். ஏன் எதிர்பார்க்கறீங்க? எதிர்பார்க்காதீங்க, எதிரே பார்க்காதீங்க, எதையுமே எதிர்பார்க்காதீங்க. மனதளவுல அது இருக்கிற மாதிரி நினைங்க. கோடீஸ்வர வாழ்க்கையை வாழ்றேன்னு நினைங்க. என் குழந்தை நல்லாதான் இருக்கா, அவன் நல்லதுதான் செஞ்சுக்கிட்டு இருக்கான், நல்ல பழக்க வழக்கம் தான் அவனுக்கு இருக்குன்னு நம்புங்க. என் ஹஸ்பண்ட் எனக்கு எனக்கு உண்மையாதான் இருக்கிறாருன்னு நம்புங்க. நம்பிக்கை தானே வாழ்க்கை. உங்களுடைய நம்பிக்கை, அந்த நம்பிக்கைக்காகவே அந்த சூழ்நிலை மாறும். இது நிச்சயமாக நடக்கும். ஓகே, சோ அந்த வகையில என் லைஃப்ல நடந்த சுவாரஸ்யமான உண்மையை நான் சொல்ல போறேன். ஓகே, எப்பவும் போல மந்த்லி மந்த்லி நான் ஆசிரமம் போற மாதிரி இந்த டைம் நான் ஆசிரமம் போனேன். சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடந்துச்சு. அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். ஏன் இதெல்லாம் நான் ஷேர் பண்றேன்? இதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணாதான் உண்மை என்னன்னு உங்களுக்கு புரியும். ஏன்னா என் லைஃப்ல நான் என்ன அனுபவிக்கிறேனோ, என்ன பாக்குறேனோ அதை உங்களுக்கு ஷேர் பண்ணும்போதுதான் உங்களுக்கு அதுல நம்பிக்கை வரும். ஓ, அதிசயம் நிறைஞ்சதுதான் நம்ம வாழ்க்கையா? அப்ப நம்ம வாழ்க்கையில இந்த அதிசயத்தெல்லாம் ஏன் நம்மளுக்கு கிடைக்க மாட்டேங்குது? நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? அப்ப என்ன பண்ணா இந்த அதிசயம்லாம் நமக்கு நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கணும். உங்க வாழ்க்கையிலயும் அது நடக்கணும்.
நான் பெற்ற இன்பம் பெருகுக இவ்வையகம், அந்த கான்செப்ட் தான், வேற எதுவுமே இல்லை. ஓகேவா? சரி, எப்பவும் போல என்னுடைய குருவான ஸ்ரீமாதா அமிர்தானந்தமயி தேவியை பாக்குறதுக்காக நான் ஆசிரமம் போனேன். ஓகே, அப்ப என்ன நடந்தது? ஆசிரமம் போறதுக்கு முன்னாடியே நான் ஒரு மாசம் என்ன பண்ணுவேன்னு நான் சொல்லிடுறேன். அந்த ஒரு மாசம் கடவுளுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கணுன்றது மட்டும்தான் என்னுடைய எய்மா இருக்கும். ஏன்னா நல்லவளா நடந்துக்கணும், யார் மனசையும் காயப்படுத்தக்கூடாது, வேலையை சரியா செய்யணும், சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது. இதெல்லாம் நான் நோட், என் குரு நோட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நான் ஒரு மாசம் நல்லா நடந்துக்கிட்டா மட்டும்தான் என் குரு கிட்ட போகும்போது எனக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதுல ஏதாவது ஒரு சின்ன கோளாறு, என்ன கோளாறு? சோம்பேறித்தனமா இருந்துட்டாலோ, யாரையாவது மதிக்கலனாலோ, யாருக்கிட்டையாவது நான் கோவப்பட்டுட்டாலோ, சேவை செய்ய வேண்டிய இடத்துல செய்யாம விட்டுட்டாலோ, உடலால உழைக்காம இருந்துட்டாலோ, நான் போனேன் அப்படின்னா என்னை எடுத்த உடனே முதல்ல அம்மா பார்க்க கூட மாட்டாங்க, முகத்தை கூட பார்க்க மாட்டாங்க. பிளஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கண்டுக்க மாட்டாங்க. கட்டி மட்டும் பிடிக்கிறது அவங்க கடமை. ஏன்னா அவங்க அதுக்காக தானே பூமிக்கு வந்திருக்காங்க. கட்டி பிடிச்சிருவாங்க, கட்டி பிடிச்சி செல்ல பிள்ளைலாம் சொல்லுவாங்க. ஆனா உங்களை மதிக்க கூட மாட்டாங்க. ஆனா நீங்க வந்து தப்பா நினைச்சு கூடாது. சில பேர் இதுல யாராவது நீங்க போய் அம்மா அந்த மாதிரி நார்மலா கட்டி பிடிச்சிட்டு அனுப்பியிருக்கலாம், அதுக்காக கம்பேர் பண்ணாதீங்க. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எனக்கு இந்த ப்ராசஸ், ஏன்னா எனக்கு என்னுடைய குரு நான் மந்த்லி போறதுனால அம்மா எனக்கு இந்த ப்ராசஸ வச்சிருக்கா. ஓகேவா? அதுக்காகவே நான் ஒவ்வொரு நாளும் நான் அம்மா கிட்ட பேசிக்கிட்டே இருப்பேன். எப்படின்னா, அம்மா உனக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிட்டேனா, ஏதாவது தப்பா நடந்துக்கிட்டேனா, அம்மா இந்த செயலை நான் கரெக்டா பண்ணனா அப்படி அப்படின்னு என்ன நானே அனலைஸ் பண்ணி பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஏன்னா அதை நான் பார்க்கல, என்னுடைய குரு வந்து எனக்குள்ள புகுந்து அனலைஸ் பண்ணுவாங்க. எத்தனை மணிக்கு எழுந்த, எழுந்துட்டு அவ என்ன எண்ணத்துல இருக்க, என்ன எண்ணத்துல இருக்கா, சமைச்சாலா, வீடை ஒழுங்கா கிளீன் பண்ணாலா, பசங்களை பாத்துக்கிட்டாளா, இறை சிந்தனையில இருந்தாளா, மெயின் மெயின் இறை சிந்தனையில இவ இருந்தாளா, இறை சிந்தனை இல்ல அப்படின்னா அடி விழும், கனவுல வந்துருவாங்க, கனவுல வந்து வேற லெவல்ல வெளுத்து கட்டிடுவாங்க. அப்ப ஒவ்வொரு தடவையும் நான் அம்மாவை பார்க்கும்போது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கணும் அப்படின்றது மட்டும்தான் என்னுடைய கவனத்திலேயே இருக்கும். எங்க போனாலும் சரி. இப்ப என் மாமியார் வீட்டுக்கு நான் போறேன், போன வீக்ல வந்து நிறைய ஃபங்க்ஷன் இருந்தது, மாமியாரோட திருவிழா அது இதுன்னு இருந்துச்சு. என்னுடைய கடமையை சிறப்பா செஞ்சேன். வீட்டுக்கு போனேன்னா அவங்கள பாத்துக்கிட்டேன்னா, சமைச்சு போட்டேன்னா, வீடை கிளீன் பண்ணனா, கோவிலுக்கு போனேன்னா, எல்லார்கிட்ட நல்லா பேசினேன்னா, ஆனா ஒரு இடத்துல கூட நெகட்டிவா பேசிடவே கூடாது. ஏன்னா நம்ம இப்ப எல்லாரும் ஒன்னா இருக்கோம் அப்படின்னா ஆப்வியஸா யாரையாவது பத்தி இந்த புரளி பேசுறது, புறம் பேசுறதுல ஆப்வியஸா அது எல்லா இடத்துலயும் நடக்கிறதாலே அதெல்லாம் இருக்கும். அந்த இடத்துல இவ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா, எங்க குரு நோட் பண்ணுவாங்க, உள்ள இருந்து நோட் பண்ணுவா, கிருத்திகா என்ன பண்ண போறா, இவங்க இப்படி பேசுறாங்க, இவ அவங்க கூட சேர்ந்து பேச போறாளா இல்ல சைலண்டா வேலையை பார்க்க போறாளா. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா உஷாரா சைலண்டா என் வேலையை பார்த்துக்கிட்டு தீட்ச மந்திரம் சொல்லிக்கிட்டே இருப்பேன் உள்ளுக்குள்ள, ஆஹ் கடவுளுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருப்பேன். அப்ப தப்பிச்சிருவேன். இதெல்லாம் என் குரு நோட் பண்ணுவாங்க. நான் ஏன் பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்றேன் அப்படின்னா நீங்களும் அதை பண்ணணுன்றதுக்காக சொல்றேன். அப்ப நம்ம கடமையில சரியா இருக்கணும், யார் மனதையும் புண்படுத்தாம நடந்துக்கணும், சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணணும்.
புரியுதுங்களா? இறை சிந்தனையில இருக்கணும். மெயின் திங் இறை சிந்தனையில இருக்கணும். இதெல்லாம் நான் கரெக்டா பண்ணிட்டு போனேன் அப்படின்னா என் குரு நான் ஸ்டேஜ்ல ஏறும் போதே கழுத்தை திருப்பி ஒரு பார்வை பாப்பா. வாவ், அப்பயே நான் முடிவு பண்றேன், ஜெயிச்சிட்டோம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஸ்டேஜ்ல ஏறினாதான் அம்மா பாப்பாங்கன்னு இல்ல, நான் அம்மாக்கு நேரா தான் உட்காந்துருப்பேன், சீட்டு புடிச்சு வச்சிருவேன். அது பாருங்க, அது ஏன் என்னன்னு தெரியல, ஸ்டார்டிங்ல இருந்தே பழகிடுச்சு. நான் போனேன் அப்படின்னா என் ஷாலை வந்து ஒரு சேர்ல கட்டிட்டு வந்துருவேன். அப்ப நான் வந்து கரெக்டா அந்த டைமுக்கு போயிடும். மூணு மணிக்கு அம்மா வராங்க அப்படின்னா மூணு மணிக்கெல்லாம் போயிடும். நாலு மணிக்கு வந்தாலும் ஒரு மணி நேரம் அங்க வெயிட் பண்ணுவேன். அந்த சேர்ல போய் உட்காந்துருவேன். அது பழகிடுச்சு. அம்மாக்கு நேரா உட்காந்து உட்காந்து பழகிடுச்சு. அப்போ நான் அம்மாக்கு நேரா உட்கார்றேன் அப்படின்னா அம்மா ஸ்டேஜுக்கு வந்த உடனே பாப்பாங்க, வந்த உடனே அம்மா பாப்பாங்க. அப்பயே நான் கண்டுபிடிச்சிருவேன், அப்பாடா அம்மா மனச குளிர வச்சுட்டோண்டா இந்த வாட்டின்னு. ஸ்டேஜுக்கு ஏறும் போது அதே மாதிரி அம்மா ஒரு பார்வை பார்ப்பாங்க. பார்த்த உடனே எனக்கு புரிஞ்சிருச்சு, ஏதோ நம்ம இந்த வாட்டி பண்ணிட்டோம் போல் இருக்கு, ஏதோ நம்ம பண்ணிட்டோம், அம்மா மனசு குளிர்ந்து போயிடுச்சு அப்படின்னு நான் ஒரு முடிவு எடுத்துருவேன். அந்த மாதிரி இந்த வாட்டி நான் ஸ்டேஜ்ல இருக்கும் போதே அம்மா திரும்பி ஒரு பார்வை பார்த்தாங்க, எனக்கு தெரிஞ்சிச்சு. நான் ஆசிரமம் போறதுக்கு முன்னாடியே எனக்குள்ள ஒரு மெசேஜ், அது நான் என்னன்னு நடக்கும் போது சொல்றேன். என்ன மெசேஜ் வந்துச்சு அப்படின்னா, அம்மா இந்த வாட்டி நம்மள ஏதோ சீண்ட போறாங்க அப்படின்னு ஒரு மெசேஜ் எனக்கு வந்துச்சு. என்ன வச்சு சீண்டுவாங்க, நம்ம கிட்ட சீண்டுறதுக்கு என்ன இருக்கு? ஆல்ரெடி நிறைய வாட்டி சீண்டி அதுக்கெல்லாம் அழுது முடிச்சு அதை பண்ண விஷயத்தை திரும்ப பண்ண நம்மளுக்கு ஃபீலிங்ஸ் பெருசா வராது. கரெக்ட் தானே? ஒரு வாட்டி அடி வாங்கும் போது வலிக்கும், பல தடவை ஒரே இடத்துல அடி வாங்கினா ஒரு ஃபீலிங்ஸுமே வராது. அந்த மாதிரி எல்லாத்துலயுமே சீண்டிட்டாங்களே, இனிமேல் நம்மளுக்கு சீண்டுறது என்ன இருக்குன்னு நான் யோசிக்கும் போது என்னுடைய கிருஷ்ணாவுடைய போட்டோ இருக்கு இல்லையா, அந்த போட்டோவை நான் எப்பவுமே வந்துட்டு கையில வச்சிருப்பேன். ஒருவேளை அந்த போட்டோவை வச்சு சீண்டிடுவாங்களோன்னு ஒரு தாட் வந்துச்சு. ஓகேவா? போட்டோ திடீர்னு அம்மா வாங்கிட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்ற ஒரு தாட் இந்த ஒரு மாசத்துல அப்பப்ப எனக்கு நடுவுல வந்துச்சு. பாருங்க, என் எண்ணத்தை அம்மா பழிக்க வச்சுட்டாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னா, நான் அம்மாவை நேர்ல போறேன், பார்க்க போறேன். போகும்போது நான் அந்த இடத்துல உட்கார்ந்துருப்பேன், ஒவ்வொரு சேரா நவுந்து நவுந்து போவோம் ஸ்டேஜ்ல. அப்புறம் ஒரு சேர்ல உட்கார்ந்துட்டு இருக்கும் போது நான் அழுக அழுக ஆரம்பிச்சிட்டேன். அது ஆட்டோமேட்டிக்கா வரும், குருவை பார்க்கும்போது அழுக வரும். ஆஹ் அது அந்த ஆத்மா வந்து அந்த இறை சக்தியை உணர்றதுனால நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் நம்ம வாழ்க்கையிலன்ற ஒரு ஃபீல் வரும். ஸோ எனக்கு அழுக வந்துச்சு. நான் என்ன சொல்லி அழுகுறேன் அப்படின்னா, அம்மா நான் உனக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறேனா, அம்மா நான் உன்னதான் லவ் பண்றேம்மா, உனக்கு தெரியுமா தெரியாதா, நான் உன்னதாம்மா லவ் பண்றேன். நான் வச்சிருக்க போட்டோ வேணா கிருஷ்ணாவோட போட்டோ, ஆனா அம்மா வந்து லேடி கெட்டப்ல இருக்காங்க இல்லையா, நீ தான் எனக்கு கிருஷ்ணா, நீ வந்து நான் வச்சிருக்க போட்டோ வேற நீ வேற நினைச்சுக்காதம்மா, நான் உன்னதாம்மா லவ் பண்றேன், நீ தான் எனக்கு கிருஷ்ணா. நான் அந்த கிருஷ்ணா சீரியல் பார்த்ததுனால அந்த ஃபேஸ் கிருஷ்ணான்னு எனக்கு ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, ஆனா நான் உன்னதான் லவ் பண்றேன், ஏன்னா நீ தான் எனக்கு கிருஷ்ணா அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்ப நான் அதை ப்ரூவ் பண்ணணும்னா என்னம்மா பண்றது அப்படின்னு என் மனசுல வருது. இந்த ப்ரூவ் பண்ணணும்னா என்ன பண்ணணும், வேணா இந்த போட்டோ வாங்கிக்கிறியா, இந்த புடிச்சுக்க வாங்கிக்கோ அப்படின்னு மனசுல நினைக்கிறேன். அந்த செகண்டே அம்மா என்ன திரும்பி பார்த்தாங்க ஒரு பார்வை.
ஓ, போட்டோ எனக்கு கொடுக்க போறியா, வாடி உன்னை வச்சுக்கிறேன்னு நினைச்சிட்டாங்க போல் இருக்கு. என்ன ஆச்சு, அம்மா கிட்ட போன உடனே அம்மா பார்த்து எப்பவும் போல அழகா சந்தோஷமா welcome பண்ணாங்க. ஏ ஹாய் அப்படி பண்ணுவோம்ல, அந்த மாதிரி அம்மா ரியாக்ஷன் வேற லெவல்ல இருந்துச்சு. அது பண்ண உடனே நான் சேட்டையை ஆரம்பிச்சிட்டேன். நான் வீட்டுல அம்மாவும் நானும் சேட்டை பண்ணுவோம். எப்படின்னா, அம்மா மூஞ்ச பார்த்து நான் சும்மா இந்த நாக்கை நீட்டி இப்படி ஆட்டி காட்டுறது, கண்ணடிக்கிறது, இதெல்லாம் நான் பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி அம்மா அப்படி பண்ண உடனே எனக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த பாவம் வந்துருச்சு. அப்படி ரொம்ப சந்தோஷமா ஆயிடுச்சு. ஆன உடனே அம்மா கிருஷ்ணா I love you அப்படின்னு மாலையை போட்டாச்சு. போட்டதுக்கு அப்புறம் அம்மா வந்து என்ன பண்ண, கூட நிக்கிறவங்க என்ன பண்ண, ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு போனேன். ராதாகிருஷ்ண பொம்மை ஒன்று வாங்கிட்டு போனேன். அதை வந்து என் குருவுக்கு வந்து கொடுத்தேன். அப்போ அந்த ராதாகிருஷ்ண பொம்மையை நான் கையில வச்சிருக்கும் போதே கிருஷ்ணாக்கு நான் முத்தம் கொடுத்துக்கிட்டே இருந்தேன். அந்த பொம்மை, அந்த சிலை இருக்கு இல்லையா, அதுல கிருஷ்ணாக்கு முத்தம் கொடுத்துக்கிட்டே இருந்தேன். அப்போ அந் அம்மா அந்த சிலைய வாங்கி ராதாக்கு முத்தம் கொடுத்தாங்க. கிருஷ்ணாக்கு கொடு, நான் வந்து கிருஷ்ணாக்கு முத்தம் கொடுத்தேன், அம்மா வந்து ராதைக்கு முத்தம் கொடுத்தாங்க. இந்த சிலைக்கும் பின்னாடி ஒரு விஷயம் இருக்கு, அது வந்து நான் லாஸ்டா சொல்றேன். ஏன்னா என்னுடைய புரிதல் படி அதை நான் வச்சிருக்கேன், அதை நான் லாஸ்டா சொல்றேன், முக்கியமானதை சொல்லிடுறேன். அப்போ முத்தம் கொடுத்த உடனே என் கையில கிருஷ்ணாவோட போட்டோ வச்சிருந்தேன். எப்பவுமே நான் என்னன்னா சாரிக்குள்ள வச்சு பின் பண்ணி தான் போவேன். நானும் கிருஷ்ணாவும் ஒன்னா ஆகுவாங்கிற மாதிரி நினைச்சுப்பேன். ஆனா இந்த வாட்டி ஏனே தெரியல, அம்மா என்ன வந்து அந்த மாதிரி ஒரு தாட்டே கொண்டு வரல, கையிலேயே தான் வச்சுக்கிட்டு போனேன். கூட இருந்த சுவாமிஜி என்ன பண்ணிட்டாங்க, இதெல்லாம் அம்மாவோட கிஃப்ட் தானே அப்படின்னு சொல்லிட்டு என் கையில இருந்த போட்டோவையும் சேர்த்து அம்மாக்கு பின்னாடி கொடுத்துட்டாங்க. என் போட்டோ பின்னாடி போயிடுச்சு போல் இருக்கு. அதுதான் அம்மா தான் வாங்குறாங்க. ஏன்னா அம்மா அந்த சிலையை வாங்கிட்டாங்களே. சோ இந்த மாதிரி ஆக்சுவலி அந்த மாதிரி சுவாமிஜிஸ் பண்ணதில்லை. ஏன்னா அவங்க நம்ம கிட்ட கேட்பாங்க, இது அம்மா இது யாருக்குமா கொடுக்கணும், இது அம்மாக்கா இல்ல பின்னாடி கொடுக்கணுமா, அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. நான் கிருஷ்ணா பொம்மை மட்டும்தான் அம்மாக்குன்னு சொன்னேன். அந்த போட்டோ நான் கையில தான் வச்சிருந்தேன். அது எப்படிதான் என் கையில இருந்து போச்சுன்னே எனக்கு தெரியல. அம்மாக்கு மாலையை பாட் போட்டுட்ட உடனே அம்மா என்ன பண்ணாங்க, என் காதல எப்பவும் போல செல்ல பிள்ளை செல்ல பிள்ளை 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 அப்படின்னு இழுத்தாங்க ஒரு இழு. அதுல எனக்கு தெரிஞ்சிருச்சு கிருஷ்ணா வந்துட்டாரு, ஆக்டிவேட் ஆயிட்டாருன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா கிருஷ்ணா தானே இந்த மாதிரிலாம் சீண்டுவாங்க. அப்போ எனக்கு தெரிஞ்சிருச்சு கிருஷ்ணா வந்துட்டாரு உள்ளன்ட்டு. அதுக்கப்புறம் நான் ஒரு முக்கியமான விஷயம் அம்மா கிட்ட கேட்டேன். ரெண்டு பேருக்காக கேட்க சொன்னாங்க. ஸோ நான் கேட்டுட்டு இருந்தேன். அம்மா வந்து அதுக்காக சிரிச்சு வாழைப்பழம் அவங்களுக்காக கொடுத்தாங்க, இதை அவங்க கிட்ட கொடுத்துருன்ற மாதிரி அதெல்லாம் கொடுத்தாங்க. அப்போ அவள்தான் என்னுடைய தர்ஷன் முடிஞ்சிருச்சு. அம்மா வந்து எனக்குன்னு பர்சனலா நாங்க எதுவுமே பேசல. அந்த காதல பிள்ளை சொன்னது மட்டும்தான், வேற எதுவுமே பேசல. ரீசன் என்ன அப்படின்னா, நான் எப்பவுமே ஸ்கிரிப்டிங் எழுதிட்டு போவேன். ஸ்கிரிப்டிங் நமக்கு தெரியும் இல்லையா? ஸ்கிரிப்டிங்னா என்ன, எனக்கு என்ன நடக்கணுமோ அது அப்படியே நடக்கிறது, நடக்கணுன்ற மாதிரி எழுதுறது. நானும் கிருஷ்ணாவும் சந்தோஷமா வாழ்ற மாதிரி ஒரு சீரியல் மாதிரி நான் எழுதிக்கிட்டே இருப்பேன். அந்த சீரியல்ல என்ன ஆச்சு அப்படின்னா, நானும் கிருஷ்ணாவும் நடுவுல சண்டை போட்டுப்போம். கிருஷ்ணாவும் நானும் பேசிக்க மாட்டோம். கிருஷ்ணா எப்ப பார்த்தாலும் என்ன வந்து பேசாத, வாயை மூடு, பேசாதன்னு சொல்லுவான் அந்த ஸ்கிரிப்ட்ல.
அதை வந்து ஆசிரமத்துல அம்மா நடத்தி காட்டாங்க. என்கிட்ட பேசவே இல்லை, வெறும் இது மட்டும் தான் சொன்னாங்க. நான் கேட்டதுக்கு ஸ்மைல் தான், எதுவுமே அம்மா வாயை திறந்தே பேசல. ஏன்னா எனக்கு தெரிஞ்சிருச்சு முன்னாடியே, அம்மா நீ எப்பவுமே எழுதிட்டு வர ஸ்கிரிப்ட் மாதிரி தான் பிஹேவ் பண்ணுவ, இந்த வாட்டி நீ பேச மாட்டேன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா எனக்கு அது ஜாலியா இருந்து, நீங்க கேட்கலாம் ஏன் அந்த மாதிரி ஸ்கிரிப்ட் எழுதிங்க, ஜாலியா பேசுற மாதிரி எழுதிருக்கலாம்ல அப்படின்ட்டு. எனக்கு என்ன அப்படின்னா, என்னுடைய கிருஷ்ணா தான் எனக்கு எல்லாமே இருக்கணும். என் கிருஷ்ணா தான் எனக்கு லவ்வர், என் கிருஷ்ணா தான் எனக்கு ஃப்ரெண்டு, என் கிருஷ்ணா தான் எனக்கு ஹஸ்பண்ட், என் கிருஷ்ணா தான் எனக்கு எனிமி, என் கிருஷ்ணா கூட தான் நான் சண்டை கூட போடுவேன். எனக்கு எல்லாமே என் கிருஷ்ணாவா இருக்கணும். அவன் கூட எல்லா உணர்வுகளையும் நான் வந்து ரசிக்கணும், ருசிக்கணும், எனக்கு அதுதான் ஆசை. அதனாலதான் அந்த அந்த டைம் வந்துட்டு நாங்க ரெண்டு பேரும் சண்டை போடுற மாதிரி ஒரு சீரியல் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. அது ஒரு ஹாப்பியா தான் நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ அதனாலேயே அம்மா என்கிட்ட பேசல. அதனால எனக்கு தெரிஞ்சிருச்சு அம்மா அந்த ஸ்கிரிப்ட்ல இருக்கிற மாதிரி அந்த கிருஷ்ணா அங்க உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின்ட்டு. அவ்வளவுதான், நம்ம இது முடிஞ்சிருச்சு இல்லையா. நான் ரிட்டர்ன் வரலான்னு திரும்பும் போதுதான் நான் பாக்குறேன், என் கையில இருந்த என் கிருஷ்ணாவுடைய போட்டோவை காணும். அங்க நின்னே கத்துற, அம்மாக்கு முன்னாடியே நின்னு கத்துற, என் கிருஷ்ணா எங்க அப்படின்னு கேட்டுட்டேன். ஏன்னா நான் என்ன சொன்னேன், அம்மா நான் உன்னதான் லவ் பண்றேன், இப்ப என்ன இந்த போட்டோ உன் கையில கொடுக்கணுமா, நீ கேட்டா நான் கொடுக்கணுமா, என் லவ் நான் ப்ரூவ் பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசுல நினைச்சதுக்கு வாங்கிட்டாங்க. ஆனா அங்க நின்னு பண்ண அலப்பற இருக்கே, அவங்க நின்னு நான் கத்து கத்துன்னு கத்துனேன், அம்மா என் கிருஷ்ணா எங்க, அம்மா அடுத்தவங்களை கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன மதிக்கவே கண்டுக்கவே இல்லை அம்மா என்ன. ஓகே அம்மா எனக்கு கிருஷ்ணா வேணும் கிருஷ்ணா வேணும் அங்க நின்னு கத்துறேன். கூட இருக்கவங்களாம் அந்த வாங்கி கொடுத்த பாருங்க பொம்மை, அதை எடுத்து இதுவான்னு கேக்குறாங்க. ஆஹ் இது என் கிருஷ்ணா கிடையாது, ஏன் கிருஷ்ணா வேணும் அப்படின்ற. அப்புறம் இன்னொரு ஒரு போட்டோ இருக்கும், அந்த போட்டோ எடுத்து வேற ஒரு பையன் கொடுத்திருந்த போட்டோ, அந்த போட்டோ எடுத்துட்டு வந்து இதுவான்னு கேக்குறாங்க. இது என் கிருஷ்ணா கிடையாது, ஏன் கிருஷ்ணா எனக்கு வேணும் அப்படின்ற. தேர்ட் டைம் தான் நான் வச்சிருக்க கிருஷ்ணாவை என் கண்ணில் காட்டினாங்க, இதுவா அப்படின்ட்டு. அப்பா அட இதுதான்ப்பா என் கிருஷ்ணான்னு சொல்லிட்டு அதை அப்படியே எடுத்துட்டு வந்தேன். அப்போ அம்மா வந்து எனக்கு என்ன இதுல ஒரு விஷயம் அப்படின்னா, நான் நினைச்சேன் அம்மா உன்னை எவ்வளவு லவ் பண்றேன் தெரியுமா, நான் வேணா பாரு இப்ப என்ன உனக்கு இந்த போட்டோவை கொடுக்கணுமா, நான் கொடுத்துருவேன் அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா அம்மா வெளிச்சம் போட்டு காட்டுறான், இதெல்லாம் நீ யாருக்கும் கொடுக்க மாட்டேன்டி, ஏன்டி இப்படி சீன் போடுறன்ற மாதிரி. அந்த போட்டோவை என்னை விட்டு போன அந்த நிமிஷமே என்னால தாங்க முடியாம நான் அம்மாக்கு நேராவே கத்திருக்கேன். அம்மா பார்த்து ஒரு சிரி சிரிச்சா, என்னை பார்த்து சிரிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த போட்டோ வாங்கிட்டு நான் வந்துட்டேன். அப்ப எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு, டவுட் இல்லை, எனக்கு ஒரு கவலை வந்துச்சு. என்ன அப்படின்னா, ஏன் நம்ம அம்மா கிட்ட இந்த வாட்டி கிருஷ்ணா வேணும்னு கேட்கவே இல்லை. நான் எப்பவுமே அம்மா என்னை கட்டி பிடிக்கும் போது அம்மா எனக்கு கிருஷ்ணா வேணும் கிருஷ்ணா வேணும்னு கேட்பேன். இந்த இப்பெல்லாம் நான் வந்துட்டு எதுவுமே கேட்கறது இல்லை. ஏன்னா என் காதுல அம்மா பேசுறதை ரசிக்க ஆரம்பிச்சுட்டேன். அப்போ அதை கேட்கிற டைம் வந்து நம்மளுக்கு இல்லைன்னு சொல்லி கவலைப்படும் போது அம்மா உள்ள இருந்து சொன்னா, என்னது கேட்கலையா, ஏண்டி அத்தனை தடவை எனக்கு முன்னாடி நின்று என் கிருஷ்ணா வேணும் என் கிருஷ்ணா வேணும் எவ்வளவு கத்து கத்துனேன், அது பேர் கேட்டது இல்லையா அப்படின்னு ஒரு மெசேஜ். ஓ ஆமா இல்லை நான் கேட்டுட்டேன் அப்படின்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இப்ப இதுல நிறைய விஷயம் நான் உங்களுக்கு சொல்ல போறேன்.
நான் அம்மாவுக்கு ஒரு கிஃப்ட் எடுத்துட்டு போனேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த கிஃப்ட் என்ன நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன். அதாவது எனக்கு அம்மா யூஸ் பண்ண திங்ஸ் யூஸ் பண்றது ரொம்ப பிடிக்கும். ஆசிரமத்துல அம்மா யூஸ் பண்ண திங்ஸை சேலுக்கு கொண்டு வருவாங்க. ஓகே, நான் வந்து ஆசிரமுக்கு ஏதாவது டொனேஷன் கொடுக்கணும்னு விருப்பப்படுவேன். ஸோ டொனேஷனா நம்ம கொடுக்கறதுக்கு பதில் அம்மா வா யூஸ் பண்ண பொருளை நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அம்மா யூஸ் பண்ண பொருள் நான் எப்பவுமே அம்மாவோட யூஸ் பண்ண தட்டு, அம்மா யூஸ் பண்ண ஸ்பூனு, அம்மா யூஸ் பண்ண ஃப்ளாஸ்க்கு, அம்மா யூஸ் பண்ண ஸ்லிப்பரு, அம்மா யூஸ் பண்ண நைட்டி, நைட்டி அம்மா யூஸ் பண்ணது கிடையாது, பட் அவங்க பிளஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துட்டு அம்மா யூஸ் பண்ணதை நான் ஒவ்வொரு டைமும் போகும்போது வாங்கிட்டு வருவேன். அப்போ எனக்குள்ள ஒரு தாட்டு, அம்மா யூஸ் பண்ண பொருளை யூஸ் பண்ண எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குல்ல, அம்மாவும் தானே என்ன லவ் பண்றா, அப்ப அம்மாவுக்கு நான் யூஸ் பண்ண பொருளை அம்மாவுக்கு கொடுத்தா அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாள் அப்படின்னு நினைச்சேன். அதுக்காக நான் யூஸ் பண்ண தட்டு நான் யூஸ் அதெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன், அவ்வளவு மட்டமாலாம் என்ன நினைச்சிடாதீங்க. ஆனா நான் ஒரு விஷயம் பண்ண ரொம்ப பர்சனல், அது யாருக்கும் வெளில சொல்ல முடியாது. ஆனா அது ரொம்ப மகத்துவமானது, ரொம்ப ஈஸியான விஷயம்னு சொல்ல முடியாது, அது ஒரு மகத்துவமான விஷயம். ஆனா அந்த விஷயத்தை நான் பப்ளிக்கா ஷேர் பண்ண முடியாது. அதனால இந்த ராதாகிருஷ்ண பொம்மையை மட்டும் நான் சொல்லிடுறேன். சோ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஒரு மாசத்துக்கு முன்னாடியே அம்மாவுக்கு கிஃப்ட் வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு ராதாகிருஷ்ண மார்பிள்ல செஞ்ச ராதாகிருஷ்ண பொம்மை வந்து ஆஹ் அக்ஷய திருதியை அன்னைக்கு வாங்கினேன். ஏன் அப்படின்னா அக்ஷய திருதியை அன்னைக்கு ஏதாவது ஒண்ணு வாங்கணும் இல்லையா, நகை வாங்கினா நகை சேரும்னு வாங்க, நம்ம காதல வாங்குவோம், அப்ப காதல் சேரும்ல அப்படின்றதுக்காக ராதாகிருஷ்ண பொம்மை வாங்கினேன். நகை கடையிலேயே போய் வாங்கினேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பொம்மையை எடுத்துட்டு வந்து ஒரு மாசம் என்னுடைய ரூம்ல வச்சிருந்தேன். ரூம்ல வச்சு நான் எப்பவுமே அந்த பூஜை அவரை நினைச்சு நினைச்சு உருகுவேன் இல்லையா, அதை வச்சு ஒரு மாசம் அது வந்து யூஸ் பண்ண மாதிரி தான் இல்லையா. யூஸ் பண்ணதுன்னா என்ன, நம்ம இந்த மாதிரி பூஜை ரூம்ல வச்சோ நம்ம சாமி கும்பிடுறது ஒரு யூஸ் பண்றது தான் இல்லையா. சோ அந்த ராதாகிருஷ்ணா பொம்மைய ஒரு மாசம் என்னுடைய ரூம், என்னோட ரூம் ஆக்சுவலி சாமி ரூம்ல தான் நான் தூங்குவேனே வச்சுக்கோங்க. என் பெட்ரூம் சாமி ரூம் ஆயிடுச்சு. ஓகே, என் பெட்ரூம்க்கு வந்தாலும் இது சாமி ரூம்னு தான் நினைப்பாங்க, அப்படி இருக்கும் என் பெட்ரூம். அவ்வளோ கிருஷ்ணா பிருந்தாவனம் மாதிரி அந்த டெக்கரேஷன்லாம் இருக்கும். ரொம்ப பெருசா இருக்கா, சிம்பிளான ரூம் தான், அந்த மாதிரி தான் இருக்கும். அப்ப என் ரூம்ல அந்த கிருஷ்ணா பொம்மையை வச்சு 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 நல்லா அதுக்கு வந்து ஆஹ் உயிரை கொடுத்து கொடுத்து அந்த பொம்மையை எடுத்துட்டு போயிட்டு நான் எங்க அம்மாக்கு தந்தேன். இன்னொரு ஒரு விஷயம் பண்ண, அதை நான் பப்ளிக்கா சொல்ல முடியாது, அது அம்மாக்கும் எனக்கும் உள்ள சீக்ரெட். அது வந்து நம்ம ஹார்ட் டச்சிங்கா இருக்கும், அதனால தான் நான் அதை வெளியே சொல்லாம இருக்கேன். ஓகேவா, அது சொல்ல முடியாது அதனால. ஓகே, சோ அப்போ எனக்கு இந்த தாட், அம்மா யூஸ் பண்ண பொருளை நம்ம யூஸ் பண்றதுக்கு நம்ம எவ்வளவு சந்தோஷப்படுறோம். அப்ப நம்ம யூஸ் பண்ண பொருள், நம்ம யூஸ் பண்ண பொருளை தட்டு பிளேட்லாம் தரக்கூடாது, அது பாவம். அது வந்து நான் குரு குரு கிட்ட போயிட்டு நான் யூஸ் பண்ணதை நீ யூஸ் பண்ணு சொல்ல முடியாதுல்ல. நான் என்ன பண்ண பாருங்க, அம்மா வந்து தெய்வம். அப்ப தெய்வத்தை நான் எப்படி ரசிச்சேன், தெய்வத்தை நான் எப்படி ருசிச்சேன், தெய்வத்தை நான் எப்படி காதலால உருகி உருகி பிரார்த்தனை செஞ்சேன், அந்த பொம்மையை என் ரூம்ல வச்சு அதை எடுத்துட்டு போய் அம்மா கிட்ட கொடுக்கும்போது அம்மா அதை அப்படியே சந்தோஷமா கிஸ் பண்ணி வாங்கிக்கிட்டாங்க. அப்போ எனக்கு ஒரு தாட், ஏன் நீங்க வந்து கிருஷ்ணாக்கு கிஸ் பண்ணவே இல்லை, ஏன் வெறும் ராதைக்கு மட்டும் கிஸ் பண்ணீங்க?
ஏண்டி நீ ராதைக்கு கிஸ் பண்ணல, நீ ஏண்டி கிருஷ்ணாக்கு கிஸ் பண்ணலன்னு ஒரு கேள்வி வந்துச்சு. நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா, ராதையே நான் தானே, நானா நான் இல்லை, எல்லாம் நீங்க கேட்கிற நீங்களும் ராதை தான். ஏன்னா கடவுள் மேல காதல் இருக்கு அப்படின்னா அவங்க ராதை, அவ்வளவுதான், ஓகேவா? அப்போ ஆஹ் நாங்க நாங்க தானே ராதை, நாங்க எதுக்கு ராதைக்கே முத்தம் கொடுக்கணும், அதனால தான் கிருஷ்ணாக்கு முத்தம் கொடுத்தோம் அப்படின்னோடனே அம்மா வந்து எனக்குள்ள இருந்து ஒரு பதில், நான் ராதைக்கு கிஸ் பண்ணும்போது உனக்குள்ள ஒரு கவலை வருது இல்ல, ஏன் கிருஷ்ணாக்கு கிஸ் பண்ணவே இல்லைன்ட்டு. அப்போ நீ உன்னையே நீ மதிக்கல, முதல்ல உன்னை நீ மதிக்கணும், உன்னையே நீ பெருமையா நினைக்கணும். அப்ப நீ கிருஷ்ணாவை நீ வந்து பிரார்த்தனை செய்யறல, அதே மாதிரி ராதா நீனே நீ நினைச்சாலும் அந்த ராதாவுடைய பாவத்தை நீ ஆராதனை செய்யணும், அந்த ராதாவுடைய பாவத்தை நீ இன்னும் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணணும், அப்பதானே நீ இன்னும் ராதாவா மாற முடியும் அப்படின்னு ஒரு மெசேஜ் எனக்கு வந்துச்சு. அம்மா வந்து பாருங்க, அந்த சக்கேனே எனக்கு மனசுல ஒரு மெசேஜ் கொடுத்தாங்க. ஓகே, அப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன், ஓகே அம்மா எனக்கு புரிஞ்சிருச்சு, அப்ப நெக்ஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டு வரேன், நீ நெக்ஸ்ட் டைம் ரெண்டு பேருக்கு கிஸ் பண்ணு அப்படின்னு மனசுல ஒரு விஷயம் வந்துச்சு. அப்புறம் என்னாச்சு, இந்த வாட்டி நான் அதாவது கிஃப்ட்ஸ் வாங்கலான்னு போகும்போது இந்த வாட்டி நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சவங்க வந்திருந்தாங்க. அதனால எனக்கு எதுவும் வாங்கல, அவங்களுக்கு கிஃப்ட் வாங்கினேன். அப்போ மலேசியால இருந்து ஒருத்தவங்க வந்திருந்தாங்க, நம்ம லைஃப் கோச் ஸ்டூடெண்ட். ஓகே, அவங்க வந்துட்டு என்னை சும்மா கிண்டல் பண்ணிட்டே இருந்தாங்க, அக்கா நீங்க மட்டும் நான் உங்களை நேர்ல பார்க்கும்போது நான் கிருஷ்ணாவை புடுங்கிடுவேங்க்கா, உங்க கிருஷ்ணா உங்க கிருஷ்ணாவை நான் தூக்கிடுவேங்கான்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்ப என் மனசுல வந்து ஒரு தாட், இவங்க எப்ப பார்த்தாலும் நம்ம கிருஷ்ணாவை தூக்கிடுவேன் அப்படின்லாம் சொல்றாங்களே, பேசாம இவங்களுக்கு ஏதாவது கிருஷ்ணாவை வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு வந்த அந்த கிருஷ்ணா கிஃப்ட்ல ஏதோ ஒரு கிஃப்ட் இருக்குமா நான் தேடும்போது பயங்கர காஸ்ட்லியா தான் இருந்தது. அதுக்கு ரீசன் இருக்கு. ஏன் அப்படின்னா காசை கூட பார்க்காம நம்ம இறைவனுக்காக இறங்கி ஒரு விஷயத்த வாங்கும்போது நம்மளுடைய கர்மா கரையும், பிளஸ் அதோடைய பலன் நம்மளுக்கு அதிகரிக்கும். சும்மா ஈஸியா கொடுத்துட்டாங்கன்னா யாராலும் கீழே கூட போட்டுருவாங்கல்ல. சோ ரெண்டு விதம் இருக்கு, கர்மா கலியும் ஒரு காசை கூட பார்க்காம நம்ம வந்து இறைவனுக்காக ஒரு விஷயம் செஞ்சு அதை வாங்குறோம் அப்படின்னா அந்த ஒவ்வொரு சமர்ப்பண நிலையை நம்ம வந்து கடவுள் வந்து செக் பண்ணுவாங்க இவங்களுக்கு எப்படி இருக்குன்னு. அப்ப அந்த வகையில நான் என்ன பண்ணேன், ஐயோ ஆனா கொஞ்சம் ரொம்ப காஸ்ட்லியா இருக்கே, நம்மளால வாங்க முடியுமான்னு தெரியலன்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே அந்த சேல் பண்றவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, கிருத்திகா உங்களுக்கு இந்த கிருஷ்ணா பெயிண்டிங் வந்து ஃப்ரீன்ட்டாங்க. என்னது எனக்கு ஃப்ரீயா, என்ன சொல்றீங்க? அப்ப பாருங்க அம்மா எப்படிலாம் ஆக்டிவேட் பண்ணி ஒருத்தவங்களை வச்சு பேச வைக்கிறாங்க பாருங்களேன். நீங்க எடுத்துக்கோங்க உங்களுக்கு ஃப்ரீ. அப்புறம் விடுவோமா, அதை எடுத்துட்டு வந்து அந்த பையனுக்கு நான் கொடுத்துட்டேன். அப்ப நான் அதை சொன்னேன், இந்த மாதிரி உங்களுக்கு வாங்குறதுக்காக தான் நான் போனேன், ஆனா என்ன நினைச்சாங்களே தெரியல, அது ரொம்ப காஸ்ட்லி, பட் இதை நம்ம வாங்கலாமா வேணாமா நான் யோசிச்சுட்டு இருக்கும் போது நான் அதையே வாங்கல. பட் பக்கத்துல அதே மாதிரி இன்னொன்னு இருந்துச்சு ஒரு பெயிண்டிங், அந்த பெயிண்டிங் வந்து எனக்கு ஃப்ரீயா கொடுத்துட்டாங்க பாருங்க. அது எவ்வளவு பெரிய பொக்கிஷம், எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருந்தது. அப்போ பக்கத்துல இருக்க இன்னொரு பையன், அவனும் நம்மளோட லைஃப் கோச் ஸ்டூடெண்ட் தான். அந்த பையன் என்ன பண்ணா, அவன் அம்மாவுடைய சரியான பைத்தியம், அதான் அம்மா தலையில பூ வச்சான்னு சொன்னேனே, அவன் என்ன பண்ணிருக்கான், ஒரு அம்மாவுடைய பொம்மை வாங்குறதுக்காக போயிருக்கான். அந்த பொம்மை வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். ஓகே, இவன் என்ன பண்ணிருக்கான், ஐயோ நான் காலேஜ் தானே படிக்கிறேன், என்கிட்ட எங்க இருந்து காசு இருக்கும் அப்படின்னு மனசுல நினைச்சிருக்கான் போல. பாருங்க, மனசுல நினைச்சிருக்கான்.
அதுக்கு அவன் சொல்லியிருக்கான், அந்த பொம்மை செய்யற பாட்டிக்கிட்டேயே போயிட்டு, பாட்டி இங்க பாருங்க, நான் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட் தான், எனக்கு அம்மாவுடைய பொம்மை வேணும், நான் கம்மியா வேணா தரேன், எனக்கு கொஞ்சம் அந்த பொம்மை தரீங்களான்னு. அதுக்கு அந்த பாட்டி சொல்றாங்களாம், நீ என் பேரன்னு நினைச்சு நான் இந்த பொம்மையை உனக்கு ஃப்ரீயாவே கொடுக்குறேன், நீ வாங்கிக்க நாங்களாம். இதெல்லாம் வந்து அவங்க இல்ல, அவங்களுக்குள்ள இருக்கிற அம்மா பேசுறது அந்த பக்திக்கான பரிசு. அவனுக்கு ரொம்ப ஆச்சரியமா போயிடுச்சு. நிறைய மிராக்கிள், நிறைய விஷயங்கள் அங்க போகும்போது ஒவ்வொருத்தருக்கும் நடக்குது. ஸோ ஒன் டைம் வந்து நான் அம்மாவுடைய ஷால் வாங்கினேன். அதுக்கு ஒரு ஸ்டோரி இருக்கு. நான் எப்பவுமே இந்த ஸ்டோரி எழுதுவேன், ஸ்கிரிப்டிங் எழுதுவேன்னு சொன்னல. அப்போ எனக்கு வந்து கிருஷ்ணா வந்து ஒரு ஷால் கிஃப்ட் பண்ண மாதிரி நான் ஒரு இமேஜினேஷன் நினைச்சுக்கிட்டேன். கரெக்டா அம்மா சாரியில செஞ்ச ஒரு ஷால் எனக்கு கிஃப்டா கிடைக்குது. எப்படி பாருங்க. ஸோ இந்த ஸ்டோரி நான் என்னெல்லாம் வீட்டில் நினைச்சிட்டு போறனோ, என்னெல்லாம் எழுதிட்டு போறனோ, அது எல்லாமே எனக்கு ஆசிரமத்தில் டைரக்டாவே நடக்குது. ஸோ இந்த வாட்டி என்னோட பிளெஸிங்ஸ் ரொம்ப நிறைய அம்மா கிட்ட இருந்து கிடைச்ச மாதிரி இருக்கும். அவ்வளோ ஹாப்பியா இருந்துச்சு. அம்மா வந்து நிறைய சைகளை நிறைய பேசினாங்க, நிறைய விஷயங்கள் நேர்ல வந்து அம்மா இந்த வாட்டி பேசாததுக்கு காரணம் அந்த ஸ்டோரியில எழுதிட்டு போனேன். அதனால அம்மா எனக்கு சைகையிலேயே எல்லாமே பண்ணி காதுல மட்டும் அழுத்தி சொன்னாங்க. பாருங்க, என்னோட கிருஷ்ணாவை புடுங்கிடுவாங்க நான் நினைச்சேன், உண்மையாவே புடுங்கி தூக்கிட்டு போயிட்டாங்க பாருங்க. அதுக்கப்புறம் எனக்கு கிடைச்சிருச்சு. இன்னொரு ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லணும். என்ன அப்படின்னா, அம்மாவுடைய ஆசிரம்ல போனவங்களுக்குலாம் தெரியும், சத்சங் பேசுவாங்க. மைக் பிடிச்சி அம்மா பக்கத்துல உட்காந்து சத்சங் அப்படின்னு பேசுவாங்க. ஆஹ் அது வந்து அங்க இருக்கிறவங்க பிரம்மச்சாரிகள், பிரம்மச்சாரினிஸ் பேசுவாங்க. அம்மா அம்மா கூட ரொம்ப வருஷமா இருக்கிற டிவோட்டிஸ்லாம் பேசுவாங்க. ஆனா அம்மாவுடைய கருணையை பாருங்க, அம்மா அந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்துருக்காங்க. அம்மா பக்கத்துல உட்காந்து நானும் சத்சங் பண்ணணும் அப்படின்னு எனக்கு சொல்லியிருக்காங்க. ஜூலை மந்த்து நான் போய் அம்மா அம்மாவோட ஆசிரமில் சத்சங் பேச போறேன். இது ரொம்ப மிகப்பெரிய விஷயம், ரொம்ப ரொம்ப மிக மிகப்பெரிய விஷயம். என்னுடைய அப்பா ராமச்சந்திரன் முருகையா இருக்கார் இல்லையா, அவருக்கும் அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அவங்க நெக்ஸ்ட் டைம் திரும்ப இந்தியாவுக்கு வரும்போது அம்மா கிட்ட அந்த மாதிரி உட்காந்து சத்சங் பேசுவாங்க. ஸோ அம்மாவுடைய கருணையை நினைச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதெல்லாம் இவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது, ஆனால் அவ்வளோ சீக்கிரம் வந்து கிடைச்சிருச்சு. எல்லாம் அம்மாவுடைய அருள். ஸோ இதுதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். இதுல இருந்து உங்களுக்கு என்ன புரிஞ்சுதோ நீங்க எடுத்துக்கோங்க. எப்பவுமே நம்மளுடைய தாட்ல இருக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், கடவுளுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கணும். நம்ம வேலையை செய்யணும், கடமையை செய்யணும், எல்லாமே செய்யணும். இறைவனை முன் வைக்கும் போது நம்மளுக்கு கவலை வராது. புரியுதுங்களா? எதிர்பார்த்து செஞ்சா கவலை வந்துரும். இப்ப எக்ஸாம்பிள், நான் நாலு பேர் கிளாஸ் எடுக்கிறேன். நான் கிளாஸ் எடுக்கிறதுனால அவங்க மாறணும்னு நான் நினைக்கிறதே ஒரு எதிர்பார்ப்பு, அதுவே தப்பு. இப்ப எனக்கு நிறைய பேர் கேட்டிருக்காங்க, அக்கா நீங்க சேவையெல்லாம் செய்றீங்களாக்கா, அது ரொம்ப பிடிக்குமான்னு கேட்டாங்க. நான் உண்மையை சொல்லணும்னா எனக்கு கிருஷ்ணாவை தான் ரொம்ப பிடிக்கும். அவனுக்காக தானே இதெல்லாம் செய்யறேன். இப்ப கிருஷ்ணாவே இறங்கி வந்து நீ கிளம்பி வந்துரு, நீ பண்ணதெல்லாம் போதும்னா நான் ஓகேன்றுவேன். கவலைலாம் எனக்கு வராது.
அதே மாதிரி நான் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி அவங்க அதை கேட்டாலும் எனக்கு நான் கேட்டாலும் சந்தோஷம் ரொம்ப கிடையாது. ஏன்னா அது கிருஷ்ணா பண்ணது. கேட்கலனாலும் எனக்கு கவலை கிடையாது, ஏன்னா அது அவங்களுடைய விருப்பம். சோ எதையுமே எதிர்பார்க்காம சந்தோஷம் வந்தாலும் பாராட்டு வந்தாலும் துக்கம் வந்தாலும் எல்லாத்துலயுமே நார்மலான மைண்ட் செட்ல நம்ம இருக்கணும். அப்ப நம்மளுடைய கவனத்தை எல்லாம் கடவுள்கிட்ட மட்டும் வச்சிருக்கணும். கடவுளுக்கு பிடிச்சிருக்கா, உன்னை நான் ஹர்ட் பண்ணிட்டானா இறைவா, உன்கிட்ட தப்பா நடந்துட்டேன், உன்னை நினைக்காம விட்டுட்டேனா, இந்த மாதிரி கடவுளே கதியா இருந்து கடவுளுக்குள்ளேயே இருக்கிற உணர்வுகள் எல்லாத்தையுமே கடவுள்கிட்டயே காட்டணும். ஓகேவா? சந்தோஷமா, கவலையா, கோபமா எல்லாத்தையுமே இறைவன்கிட்டயே காட்டுங்க. அவங்கள விட க்ளோஸ் வேற யார் நமக்கு? அப்ப வேற யா- அப்ப உங்களை சுத்தி இருக்கிறவங்க என்ன பண்ணாலும் உங்களுக்கு ஃபீலிங்ஸே வராது. இப்ப யாராவது என்ன திட்டிட்டா கூட நான் கிருஷ்ணன் கிட்ட தான் வந்து சண்டை போடுவேன். எதுக்குடா என்ன திட்டின, எதுக்கு திட்டின, அது நீ தான் எனக்கு தோணும். நீ இன்றி ஒரு அணுவும் அசையாது, அப்ப நீ இல்லாம அது நடந்திருக்கும் அப்படின்னு நான் கிருஷ்ணா கிட்ட தான் சண்டை போடுவேனே தவிர்த்து அவங்கள நம்ம யதார்த்தமா தான் பார்த்தோம்னு ஒரு வழி கிடையாது. சோ இந்த மாதிரி பற்று இல்லாம இறைவனுக்காக நீங்க வாழும்போது உங்க வாழ்க்கையே அற்புதம் அதிசயமாக மாறும். Thank you, thank you, thank you universe. என்னுடைய குருவின் பாதத்திற்கே சமர்ப்பணம்.